வேப்பனப்பள்ளி தொகுதியில் வெற்றி பெறுபவரின் கட்சி ஆட்சிக்கு வந்ததே இல்லை. எதிர்க்கட்சி வரிசையில் இல்லாமல் இந்த தேர்தலிலாவது வெற்றி பெறுவோர் ஆளுங்கட்சியினராக இருப்பார்களா என எதிர்பார்க்கும் வாக்காளர்கள். தமிழகத்திலேயே தமிழகம், ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களின் மூன்று மாநில எல்லைகளை கொண்ட ஒரே தொகுதி வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியாகும். ஊராட்சிகளை மட்டுமே கொண்ட ஒரே தொகுதியாக இருந்த வேப்பனஹள்ளி தொகுதியில் சூளகிரி, ராயக்கோட்டை ஆகிய ஊராட்சிகள் அண்மையில் பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டாலும் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை மூன்று சட்டமன்ற தேர்தல்களை இந்த தொகுதி சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் செங்குட்டுவன் வெற்றி பெற்றார். ஆனால் அந்த தேர்தலில் அதிமுக பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற பெற முடியாமல் போனது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் பி முருகன் அவர்கள் வெற்றி பெற்றார். ஆனால் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைத்ததால் திமுக எதிர்க்கட்சியாக செயல்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக அதிமுக வெற்றி பெற்று கே பி முனுசாமி அவர்கள் எம்எல்ஏவானார். ஆனால் இந்த முறை திமுக ஆட்சி அமைத்து அதிமுக எதிர்க்கட்சியானது. இதுவரை வேப்பனஹள்ளி தொகுதியில் வெற்றி பெறுபவரின் கட்சிக்கு கட்சி ஆட்சிக்கே வந்ததில்லை என்கிற துரதிருஷ்டம் தொடர்ந்து வருகிறது. ஆளுங்கட்சியில் இடம்பெறாததால் இந்த தொகுதியில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களால் பெரிதாக புதிய திட்டங்களை கொண்டு வர முடியாத நிலை உள்ளது. மேலும் இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில்தான் அதிமுக திமுக சார்பில் இந்த தொகுதியை சேர்ந்தவர்களுக்கே அந்த கட்சிகள் வாய்ப்பளித்ததால் வேப்பனஹள்ளி தொகுதியை சேர்ந்தவரான முருகன் எம்எல்ஏவானார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு சட்டமன்ற தேர்தல்களிலும் கிருஷ்ணகிரி தொகுதியை சேர்ந்தவர்களான செங்குட்டுவன், கே பி முனுசாமி ஆகியோர் தொகுதி மாறி போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் அதிமுக சார்பில் மீண்டும் கே பி முனுசாமி அவர்கள்தான் போட்டியிடுவார் என உறுதியாகியுள்ள நிலையில் திமுகவில் போட்டியிட இத்தொகுதியில் வெற்றி பெற்றிருந்த மாஜி எம்எல்ஏக்களான முருகன், செங்குட்டுவன், இளைஞரணி மாநில துணை செயலாளர் பி எஸ் சீனிவாசன், பேரிகை கே நாகேஷ் ஆகியோர் சீட்டு கேட்பதால் திமுகவில் நான்கு முனை போட்டி உள்ளது. இதுகுறித்து வேப்பனஹள்ளி தொகுதி மக்கள் பேசுகையில், இந்த தேர்தலிலாவது ஆட்சி அமைக்கும் கட்சியை சேர்ந்தவர் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் ஏதாவது புதிய திட்டங்களை கொண்டு வர முடியும் என எதிர்பார்க்கின்றனர். இந்த தொகுதியில் வெற்றி பெறும் கட்சி ஆட்சி அமைத்ததே இல்லை என்கிற நிலை மாறுமா? தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருப்போம்.